Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட கம்பெனியோட ட்ரா இருக்குது, சரிங்களா? இதில் வந்து நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து எட்நூற்றி நாற்பத்தி மூணு, அது போக வந்து இன்றைக்கி ட்ரா நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு, அது போல் வந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு, சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி ஏழு, அது ப்ளஸ் அது போக உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? நான் வந்து ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பதிவு பண்ண நினைக்கிறேன். எப்போயுமே வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்போயுமே வந்து நம்ம வந்து வெறும் கெஸ்ஸிங் மட்டும் நம்ம கொடுக்குறது நம்முடைய வேலை கிடையாது. அதுக்கு மேலே வந்து நமக்கு ட்ரா நம்பர் என்ன வருது, ட்ரையல் நம்பர் என்ன வருது, ஓல்டு ரிசல்ட் என்ன வருது, பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குது, இதெல்லாம் நம்ம கரண்ட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்காம நம்ம ஒரு நம்பரை எப்போயுமே கொடுக்க மாட்டோம். அது யாருமே கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் நினைக்கிறேன்னா, பெண்டிங் நம்பர் இல்லாமல் நம்ம எப்படி நீங்கள் ஒரு நம்பரை கொண்டு வர முடியும், சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பர் இல்லாமல் ஒரு நம்பர் எப்படி கொண்டு வருவீங்க? அன்சோல்டு இல்லாமல் ஒரு நம்பரை நீங்கள் எப்படி கெஸ் பண்ணுவீங்க? இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும் தானே கெஸ் பண்ண ப்ராப்பரான கெஸ்ஸிங்காக இருக்கும். கெஸ்ஸிங்கிறது என்ன? ப்ராப்பராக நமக்கு என்ன நம்பர்கள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சால் தானே உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்க முடியும். இல்லை சும்மா ரெண்டு ரேண்டாமாக வெறும் கணக்கு மட்டுமே நம்பி ஒரு நம்பர் கொடுத்துட முடியுமா? அது கொடுத்தா வின்னிங் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். என்னென்னா, பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது அது மேக்ஸிமம் பார்க்கணும். அதே மாதிரி ட்ரா நம்பர் என்ன இருக்குது, போன வாரத்தில் நமக்கு என்ன நம்பர்லாம் அடிக்கிறாங்க, அதுலேருந்து நமக்கு இந்த வாரத்துக்கு என்ன மாதிரி நம்பர்கள் சாத்தியமான நம்பராக இருக்கும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்காமல் ஒரு நம்பரை கெஸ்ஸிங் நம்பராக கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வரது ஃபேக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதான் யோசிக்கிறேன். நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், நான் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்கும்போது இது இல்லாமல் எப்படி நம்ம கொண்டு வராங்க அப்படின்னு எனக்கு புரியல. பட் இருந்தாலும் நான் கொண்டு வரது ப்ராப்பராக கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் டேட் வைஸாக நீங்கள் எப்போயுமே வந்து கெஸ்ஸிங்கிறது டேட் வைஸாக வரும், ஓல்டு நம்பர் வைஸாக வரும், அதே மாதிரி ட்ரா நம்பரும் அதில் மேட்ச் ஆகும், அதே மாதிரி ட்ரையல் நம்பரும் மேட்ச் ஆகும், ஓல்டு ரிசல்ட்டும் மேட்ச் ஆகும், சரிங்களா? இதெல்லாம் பார்க்காம ஒரு நம்பர் கெஸ்ஸிங் நம்பராக கொண்டு வர்றது ப்ராப்பரான கெஸ்ஸிங்காக இருக்காது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது நான் யோசிக்கிறேன். நான் வந்து ஏன்னா வந்து ஒரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கன்னு தெரியாமல், ஒரு கெஸ்ஸர்னா என்ன, ஒரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்க, என்னம்மா நம்பர்களுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் இந்த நம்பர் இந்த ட்ராவில் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சால் தான் ஒரு நம்பரை கொண்டு வர முடியும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா கொண்டு வரவே முடியாது. அப்படி இல்லாதம ஒரு நம்பரை மட்டுமே கெஸ்ஸிங் மட்டுமே ப்ராப்பராக வச்சு கொண்டு வர்றது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது எனக்கு என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் உங்களுக்கு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா நான் வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க, அதெல்லாம் தப்பு சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, பேசிக் ரூல் என்ன, நமக்கு ஒரு விஷயம் தெரியாமல் நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது அது என்ன ஆகும், நமக்கு தோல்வியில் தான் முடியும். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் திரும்ப திரும்ப நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் ஒரே விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ட்ரா நம்பர் என்ன, ட்ரையல் நம்பர் என்ன, ஓல்டு ரிசல்ட் என்ன, இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் உங்களால் ப்ராப்பராக ஒரு வின்னிங் எடுக்க முடியுமே தவிர இல்லைன்னா எடுக்க முடியாது, சரிங்களா? நான் திரும்ப திரும்ப ஆழமாக பதிவு பண்ணுறது என்னென்னா, உங்களுக்கு ஒரு வேலை தெரியாமல் நீங்கள் போய் எனக்கு எல்லா வேலையும் தெரியும்னு சொல்கிறது முட்டாள்தனம் இல்லையா? ஒரு நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த நீங்கள் இந்த க வேலையை முழுசாக கற்று வச்சுருந்தா மட்டும்தான் உங்களை நம்புவாங்க, இல்லைன்னா நம்ப மாட்டாங்க தானே. உனக்கு வேலை தெரியாமல் போய் நீங்கள் என்ன செய்வீங்க? ஒன்றுமே செய்ய முடியாது. அது மாதிரி ப்ராப்பராக எல்லாம் தெரிஞ்சால் தான் ஈஸியாக உங்களால் வின்னிங் எடுக்க முடியும். அதுதான் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு முழுமையான ஒரு கெஸிங் கெஸிங்காக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால தான் நம்ம எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கொண்டு வரோம். அன்சோல்டு நம் மேபி அன்சோல்டு நம்பர் கூட நம்ம தெளிவாக கொண்டு வரோம். இந்த அன்சோல்டு இப்படி வருதுன்னா அந்த அன்சோல்டுலேருந்து அடுத்த நம்பர் நமக்கு இந்த அன்சோல்டு நம்பர் ஒட்டின மாதிரியே ஒரு நம்பர் கொண்டாந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நிறைய நான் டைம் நமக்கு அன்சோல்டு நம்பர்லேருந்து வின்னிங் நிறைய எடுத்துருக்குறோம். காரணம் என்னென்னா அந்தளவுக்கு அக்யூரஸாக கொண்டு வர்றோம். சரிங்களா? நம்ம ஒரு வேலையை தெரியாமலே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தப்பு. ஆனால் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியணும், எந்த கம்பெனி எப்படி ஆடுவாங்க, எந்த கம்பெனி எந்த மாதிரி நம்பர்களை வச்சு ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களா, இல்லை ரிப்பீட்டட் நம்பர் ஆடுவாங்களா, இல்லை ஓல்டு ரிசல்ட் வச்சு ஆடுவாங்களா, எல்லாத்தையுமே ப்ராப்பராக தெரியாமல் கெஸ்ஸிங்கு கொடுக்காதீங்க. கொடுக்கவும் கொடு கொடுத்தாலும் அது நமக்கு நமக்கு வருமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பதில் சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா முதல்ல வந்து இரநூத்தி ஐம்பதுன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஜீரோ இருபது, ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மறுபடியும் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா இங்கே வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டாம் நம்பர் திரும்ப வச்சு நமக்கு அஞ்சு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ அஞ்சாம் நம்பருக்கு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா இப்போ மறுபடியும் மேபி நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதில் ட்ராவில் இருக்கும். அந்த ட்ராவில் அதையும் நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி மூணுங்கிற ட்ரையல் நம்பர் இருக்குது. அந்த ட்ரையல் நம்பரை பேஸாக வச்சு நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத் தொள்ளாயிரத்தி ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு எப்போயுமே வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆடுவாங்கன்னா அவங்க அவங்களுடைய ட்ரா நம்பர் கண் கட்டாயமாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ரிசல்ட்லேயும் நமக்கு ட்ரா நம்பர்லேயும் வந்து நானூற்றி ஐம்பத் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அந்த நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள்னு பார்ப்போம். அது போக பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்ப்போம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து முப்பத்தெட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு எட்டு நாளாக இருக்குது இல்லையா? அதே மாதிரி அஞ்சாம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபது நாளாக இருக்குது, சி போர்டில் மூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நா அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் முப்பது நாளாக இருக்குது. மேபி நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் எனக்கு தோணுது. எனக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் அஞ்சாம் நம்பர் எனக்கு கணக்கில் வரல, நான் அஞ்சாம் நம்பர் அதே மாதிரி ஆறாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு மெனுவலாகவே பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு இந்த ரெண்டு நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குன்னு. நீங்கள் இருந்த இடத்துக்குங்க. சரிங்களா? கணக்கு மட்டுமே முக்கியம்ட்டு இல்லை, இதுலேயும் நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ஆறு நாளாக இருக்குது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று, ஒன்பது, ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் பதினொன்று, எட்டு, பத்து. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஆறு அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இதுலேருந்து ஒரு ஒரு இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. இப்போ மூணு அஞ்சாம் நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. அப்போ நமக்கு அதை பேஸாக வச்சு பார்க்கும்போது ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இந்த ட்ராவில் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் அஞ்சாம் நம்பர் மட்டும் நீங்கள் தனியாக தான் கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க, சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, சரிங்களா? ஒரு சில நம்பர்கள் போர்டு வைஸாக கிடச்சிருக்கு. அந்த நம்பர்கள் போர்டு வைஸாக என்னென்ன மாதிரி எந்தெந்த இடத்துல போர்டு வந்து உட்காரக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த போர்டு எப்படிலாம் வரக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, நானூற்றி இருபத்தி ஒன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, நானூற்றி எழுபத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, நானூற்றி இருபத்தி ஆறு, ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, முந்நூற்றி எண்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய அடிக்கக்கூடிய நம்பராக இருக்குது. பார்ப்போம் இதை வச்சு எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாற்பத்தி ஒன்று, எண்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஆறு, தொண்ணூற்றி ஆறு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஒன்று, முப்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஏழு. அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்த நம்பர் எப்படி வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நேற்று வந்து நாலாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தோம், அழகாக வின்னிங். அதே மாதிரி சி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்தோம், அது ஒரு அழகான வின்னிங். ரெண்டு நம்பருமே நம்ம சலிச்சு எடுத்து கொடுத்தோம், அருமையாக வின்னிங் வந்துருந்துச்சு. ரெண்டு நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். எதனால் அப்படின்னா எனக்கு கிடச்ச வரைக்குமே நாலாம் நம்பர் தான் ஏ போர்டில் வரணும்னு கிடச்சிது, ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் என்ன நம்பர் வருது அப்படின்னா, எனக்கு ஏ போர்டு ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதே மாதிரி பி போர்டு, அதே மாதிரி சி போர்டு. எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி சி போர்டில் வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கங்க. நான் கொடுத்த நம்பர் அப்படியே வரணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம் தான் நான் கொடுக்குறேன். சரிங்களா? எட்டு நாலு ஏ ஒன்று அப்படிங்கிற நம்பர், அதாவது எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இதில் இல்லைங்க வேறு ஏதாவது ஆப்ஷன் வருது அப்படின்னா எனக்கு அதே தான் நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா அதே கணக்கு தான். நம்ம நேற்று கொடுத்த நம்மளாம் அதே கணக்கு தான், எட்டு ஜீரோ அதே மாதிரியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி மறுபடியும் ஜீரோவுக்கான வாய்ப்புகள் எதுக்குங்க ஜீரோ வருது அப்படின்னு கேட்டால் ஜீரோவுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது எனக்கு. பார்ப்போம், ஜீரோவுக்கு வேணால் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் எனக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இந்த மாதிரி வருது. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு ஜீரோ கொடுத்துருந்தாங்க, இல்லைன்னா இல்லை. நமக்கு வந்து ஜீரோ இருபதுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு, அதுலேருந்து ஒன்பது அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வரைக்கும், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அஞ்சாம் நம்பர் வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம இந்த அஞ்சாம் நம்பரையும் ஜீரோவையும் வச்சு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குன்னு. இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலுங்கிற இந்த நம்பர் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதில் எதாவது மேட்ச் ஆகுது? இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னு எடுத்துங்க. எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எடுங்க. இல்லைங்க நீங்கள் சொன்னது ரெண்டு நம்பருமே இல்லைங்க, எனக்கு சி போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா எடுத்துங்க. கண்டிப்பாக இது உங்களுக்காக தான் கொடுத்துருக்கோம், நீங்கள் எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.